நெப்போலியன் அவர்கள் கடந்த நவம்பர் ஏழாம் தேதி தன்னுடைய மகனுக்கு திருமணம் பண்ணி வச்சிருந்தாரு அப்படின்றது நமக்கு தெரியும். அக்ஷயா தான் அவங்கள திருமணம் பண்ணி வச்சாங்க. இந்த சூழ்நிலையில் பல விமர்சனங்களை தாண்டி தன்னுடைய மகனுக்கு நல்லபடியாக திருமணம் பண்ணி வச்சுட்டாரு நெப்போலியன் அவர்கள். திருமணத்தில் கலந்துக்க முடியாதவங்களுக்காக சமீபத்தில் மலேசியாவில் இரட்டை கோபுரத்தில் வரவேற்பு நிகழ்ச்சி வச்சுருந்தார். இந்த சூழ்நிலையில் அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மறுபடியும் வந்து அமெரிக்காவுக்கு வராங்க. ஜப்பான்லேருந்து மூணு மாதம் கழித்து தான் வந்தாங்க. தன்னுடைய மகனுக்கு திருமணம் முடிஞ்சிட்டா பத்து மாதங்கள், அதாவது ஒரு வருடம் முழுக்க கூட நான் வந்து உன்னை சுற்றுலா கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாராம். கல்யாணத்தப்போ ஜப்பான் போயிருந்தப்போ மூணு மாதமாக, கல்யாணத்துக்கு முன்னாடி, பிறகு மூணு மாதமாக, ஆக மொத்தத்தில் ஆறு மாதம் நான் வந்து என்னுடைய பையன் கூட நான் வாக்கு கொடுத்த மாதிரி சுற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது. இதனால் இப்போ சிங்கப்பூர்லேருந்து மறுபடியும் ஜப்பானுக்கு போகிறாரு தனுஷ் அவர்கள் அப்படின்னு இப்போ நெப்போலியன் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. தனுஷ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல வந்து பார்த்திங்கன்னா நல்ல அப்பாவாக நிச்சயமாக நெப்போலியன் அவர்கள் கிடைச்சதற்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் எல்லோரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய மகனை கொண்டாடி வராரு. தன்னுடைய மகனுக்காக தான் அவர் அமெரிக்கா வந்திருந்தார் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த சூழ்நிலை கல்யாண வயது வந்ததுமே தன்னை விட இன்னும் நல்லா பார்த்துக்கக்கூடிய ஒரு ஆள் தன்னுடைய காலத்துக்கு அப்புறமாக வேணும் அப்படின்னு நெப்போலியனும் அவருடைய மனைவியும் சேர்ந்து தான் இந்த முடிவை எடுத்தாங்களாம். அப்போ தான் அக்ஷயாவை திருமணம் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய என்கேஜ்மெண்ட் கூட தனுஷ் அவர்கள் இல்லாமல் தான் நடந்தது. ரொம்ப அவர் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம் அப்படின்றதுக்காக விட்டுட்டாங்க. அதற்கப்புறம் இப்போ சிங்கப்பூர்லேருந்து அவர் ஜப்பான் போகிறது கூட கடல் வழி பயணமாக தான் போக போகிறாங்க அப்படின்ற செய்திகளும் வெளியாகியிருக்கு. இதனால் அடுத்து எப்படியும் நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு கொடுத்த வாக்கு போலவே அவங்க பத்து மாதங்களுக்கு மேலாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணிவிட்டு ஊரை சுற்றிட்டு தான் வருவாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இப்போ நெப்போலியன் அவர்களே தன்னுடைய மகனுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு சமூக வலைதளங்களில் ஒரு பதிவையும் போட்டிருக்காரு. அதோட தன்னுடைய மகன் வெளியூர் போகிறாரு, கடல் வழி பயணமாக போகிறாரு அப்படின்றதையும் கூட பதிவு பண்ணியிருந்தார். எல்லாருமே தனுஷ் அவர்களுடைய உடல்நிலை திருமணத்திற்கு அப்புறம் நல்லபடியாக மாறணும் அப்படின்னு எல்லாருமே அவருக்கு ஆறுதலை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. நிறைய நாட்கள் நீண்டு இருவரும் ஒன்றாக இணைந்து வாழணும்னு எல்லோரும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.